ஆமாம், அந்த காலத்து டீச்சருங்களாம் அப்படி தான். நீ அந்த கணக்கு போட்டு முடித்து நீ காட்டுற வரைக்கும் உன்னை அனுப்ப மாட்டேன் வீட்டுக்குன்னுவாங்க. இந்த காலத்தில் அந்த மாதிரி ஒரு வாத்தியார், அந்த மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் இருந்தது எங்கள் காலத்தில் சொல்கிறேன். அழுதாலும் ஒப்பாரி வச்சாலும் இன்னும் சிவியர் பனிஷ்மெண்ட்லாம் இருக்கும். ரோமாபுரி அதிகாரிகள் செஞ்ச மாதிரிலாம் பண்ணுவாங்க. உப்பை போட்டு முட்டி போட சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்து எப்படியாவது அந்த பையன் அந்த பாடத்தில் தேறினா இருக்கணுன்றதுக்கு அந்த ஆசிரியர்மார்கள் எடுக்கிற சிரதையும் அக்கறையும் நேரத்தையும் எல்லாம் பார்க்காம சொல்லிக் கொடுத்து தொண்டை தண்ணி போக, மார்க்கெட்டில் பார்த்தா கூட அந்த வாத்தியார் குச்சியோடு போவார். அந்த வாத்தியார்னால் அவ்வளோ பயம் இருக்கும். இந்த காலம் அது. அந்த மாதிரி தேவன் நீங்கள் இந்த விசுவாச பரீட்சையில் ஜெயிக்கிற வரைக்கும் உங்களை விட மாட்டார். தீர்க்கதரிசி தேடி போறியா? தீர்க்கதரிசன ஊழியத்தை சார்ந்திருக்கிறியா? அவன் பேய் ஓட்டுறான், இவன் பேய் ஓட்டுறான், அவன் அற்புதம் செய்கிறான், இவன் அற்புதம் செய்கிறான்னு ஓடுறியா? உன் விசுவாசம் தேவனுடைய வார்த்தையில் இல்லையா? தேவனுடைய ஆவியானவர் மேலே இல்லையா? கர்த்தருடைய தீர்க்கதரிசன வசனங்கள் மேலே இல்லையா? வேத புஸ்தகத்து மேலே இல்லையா? இதெல்லாம் சிச்சித்து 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 நீ உபவாசம் இரு, நீ தள்ள என்ன தடவு, முழங்கால் போடு, தேவ சமூகத்தில் தரித்திரு, உங்கள் வீட்டிலே கூட இருந்தாலும் சரி உபவாசம் இருந்து நல்லா ஜெபிச்சு விசுவாசத்தால் நீதிமான் பிழைக்கிறான் என்றது சாட்சிக்கு வாருங்க. அங்கே ஓடுறது, இங்கே ஓடுறது, இங்கே ஓடுறது, அங்கே ஓடுறதெல்லாம் வந்து உங்களுக்கு மார்க்கம் தெரிப்பின் நட்சத்திரங்களை மாற செஞ்சிரும்னு சொல்ல வரேன். இது தேவன் உங்கள் மீது வைத்த அன்பினால சொல்கிறேன். எந்த ஊழியத்துக்கான எதிராளி கிடையாது. எல்லா ஊழியங்களும் நல்லா வளரட்டும். அதுக்கு புது ஆத்துமாக்கள் வரும். ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையில் சேர்க்கிறார். சபைக்கு வந்த பிறகு மறுபடியும் எதற்கு எல்கேஜி டீச்சரை போய், இப்போ காலேஜ் வந்தாச்சு, எல்கேஜி டீச்சரை போய் பார்த்து என்ன பண்ணும்? அது என்ன போகிறப்ப கொடுத்துட்டு போகணும். நான் தான் உனக்கு ஏபிசிடி சொல்லி கொடுத்தேன், இவ்வளோ பெரிய ஆளானியே அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு காரணம் யார்? நான் தான். பார்த்தோமா, விஷ் பண்ணோமா, உண்மையிலே அவங்கள கணத்துக்குரியவங்க இல்லைன்னு சொல்ல அஸ்திபாரம். ஆனால் அதுக்குன்னு இப்போ காலேஜ் வந்தாச்சு, காலேஜில் முதுகலை போயாச்சு, முதுகலையில் இந்த முனைவர் பட்டம் வாங்கியாச்சு. படிச்சுனுங்கிறப்ப சொல்கிறேன். இப்போ மறுபடியும் போய் எல்கேஜி டீச்சர் பார்த்தா அது என்ன சொல்லுவோம், அது ஏதோ சின்ன படிப்பு படிச்சுட்டு எல்கேஜிக்கு டீச்சர் ஆச்சு. இப்போ அதோட கல்வி தகுதியோட கர்த்தர் என்னை உயர்த்திட்டார். இப்போ அந்த பழைய அந்த பெரியம்மா என்ன சொல்லேன்னு, பெரியம்மாவோ சித்தியோ எதாவது ஒரு ஆப்ளிகேஷனுக்கு அவங்க வந்துடுவாங்க. இது நான் பெருமையில் சொல்கிறது, உண்மையிலே. என் மாணவன் நல்லா சிறந்திருக்கிறான், அதுக்கு அவங்க பங்கு எடுத்துக்கோங்க. அப்போ பிட் பாக்கெட் அடிக்கிறவன், செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறன்னு உன் மாணவன் தானே, அதுக்கு நீ எடுத்துக்கிறியா பங்கு? நடைமுறை சொல்கிறேன் நான். அனுதினம் சபையில் சேர்க்கப்பட்டாங்க, விசுவாசம் பெருகினது, கிருபை பெருகினது, வசனம் விருத்தி அடைந்தது. அந்த அனுபவம் இருக்கா? அந்த அனுபவம் இருக்கணுன்றதுக்கு தான் சொல்கிறது.